எல்லாருக்கும் வணக்கம். Shankar சார் கிட்ட அசிஸ்டன்ட் director ஆ ஒர்க் பண்ணிட்டு இருந்த Atlee tamil cinema வில் மட்டும் இல்லாம தற்போது பாலிவுட்லயும் ஒரு கலக்கு கலக்கியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். எஸ், ஷாருக் கானை வச்சு அவர் இயக்குன ஜவான் திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக அவருக்கு அமைஞ்சது. அது மட்டும் இல்லாம tamil cinema வில் விஜய் சாரை மட்டும் வச்சு ஹாட்ரிக் ஹிட் கொடுத்த ஒரே இயக்குனர் அப்படின்னா அது Atlee சார் தான். அது மட்டும் இல்லாம அவர் வந்து ஒரு காப்பி கேட் இயக்குனர் அப்படின்னு தற்போதெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. என்னதான் காப்பி கேட் இயக்குனராக இருந்தாலும் அதுக்கும் ஒரு திறமை வேணும் இல்லையா அப்படின்ற மாதிரி அவரு தன்னோட படைப்புகள் மூலமாக அவர் சொல்லிட்டே தான் இருக்காரு. அதை தாண்டி sivakarthikeyan அண்ணா அதற்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி அவருக்கு சப்போர்ட்டிவா பேசியிருக்காரு தற்போது சோசியல் மீடியாவில். அது உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்றத கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. அதை தாண்டி ரெண்டு பேருமே சேர்ந்து இது வரைக்கும் எந்த திரைப்படமும் பண்ணல. காரணம் என்ன அப்படின்றது தெரியல. ஏன்னா ரெண்டு ரெண்டு பேரும் ஒரே தருணத்துல பூமான ஒரு பர்சன் தான். இயக்குனராக Atlee சார், ஆக்டராக sivakarthikeyan சார், ரெண்டு பேருமே இணைஞ்சு ஷார்ட் பிலிம்ல தான் அவங்க வந்து இன்ட்ரடியூஸ் ஆனாங்க. எஸ், ஃபேஸ்புக் முகப்புத்தகம் அப்படின்ற ஒரு ஷார்ட் பிலிம் மூலயமா ரெண்டு பேரும் இணைஞ்சாங்க. அந்த ஷார்ட் பிலிம் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து பேசப்பட்டது அப்போ. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா sivakarthikeyan அண்ணாவுடைய பயணம் வேறு, Atlee சாருடைய பயணம் வேறு அப்படின்ற மாதிரி இருவரும் எப்போ ஒன்று சேருவாங்க அப்படின்றது தெரியல. அப்படி ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தாங்க அப்படின்னா அந்த மூவி எந்த அளவுக்கு வரும் அப்படின்றத நீங்களே யோசிச்சுக்கோங்க. அட்லியோட படைப்புகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கமர்ஷியல் மூவியாக தான் இருக்கும். நம்ம sivakarthikeyan அண்ணாவுக்கு வந்து கமர்ஷியல் மூவி அப்படின்னா என்னைக்குமே அது ஒரு ஹிட்டு தான். அவருக்கு ஒரு வருத்தப்படாத வாலிபர் சங்கம் அடி அப்படின்ற ஒரு ஜேர்னல்ல கிடைச்சிச்சுன்னா இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு நான் பிலீவ் பண்ணேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. இனிமே வந்து இணைஞ்சு பயணம் பண்ணுவாங்க அப்படின்னு நான் நம்புறேன். அது எப்படி நடக்கும் அப்படின்றது தெரியல. தமிழ் சினிமா தமிழ் சினிமாவுடைய பாதையே வெவ்வேறு மாதிரி இருக்கு. எதுவாக இருப்பினும் ஒரு ஒரு மூவி எடுத்து ரிலீஸ் பண்ணி வெளியே கொண்டு வந்து அதை ஒரு பர்ஃபெக்டான ஒரு பிளாக் பஸ்டராக கொடுக்கறது வந்து மிகப்பெரிய வந்து ஒரு விஷயம். அதை வந்து Atlee சார் வந்து அட்டகாசமாக பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு வந்து ஃபியூச்சர் எப்படி இருக்கும் அப்படின்றத அவருடைய அடுத்தடுத்த மூவிஸில் தான் தெரியும். அடுத்த மூவி அவருக்கு எப்படி அமையும், அது எப்படி அவர் கொண்டு போக போறாரு அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுக்கு Atlee சார் இயக்கத்தில் வெளிவந்த நான்கு மூவி, எஸ், ராஜா ராணி, தெரி, மெர்சல், பிகில், ஸோ அடுத்து ஜவான், ஐந்து மூவிகளில் உங்களுக்கு எந்த மூவி வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.